எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நிறைய பசங்க இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நான் மது போதையில் அலையிற பசங்க, இந்த சிகரெட்டு அந்த மாதிரி பசங்களை நான் பற்றி பேசலை, சரிங்களா? ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா என்ன அவங்களுக்குள்ள இருக்கிற என்ன திறமை இருக்குன்னே தெரியாமே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நிறைய பேர் அப்படிதான் நிறைய திட்டுவாங்க. பேரண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை மற்றவங்க எல்லாருமே அவனை வந்து ஒன்றும் உருப்படாத பையன், ஒன்றுக்காகாத பையன், கண்ணா பின்னான்னு பேசுவாங்க, சரிங்களா? அப்படி பேசி நிறைய பேர்த்துடைய வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கே ஒரு மாதிரி இருக்கிறான். அப்போ நமக்கெல்லாம் ஒன்றும் அவ்வளோதானாட்டுக்கு, நம்மலாம் வாழ்றதுக்கு தகுதி இல்லாத ஒரு ஆளாட்டுக்கு அப்படிங்கிற அளவுக்கு போய் அப்பதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஒன்று அவனாவே அவன் அவனை நம்ப வச்சு நம்பிடுவான் அவன். நம்ம இவங்கெல்லாம் பேசுறது ஏன்னா சு சுற்றி இருக்கவங்க, பெத்தவங்க, சரிங்களா, சொந்தக்காரங்க, இவங்கெல்லாம் பேசுறதுல அது பொண்ணோ பையனோ அவனுக்கு என்ன ஆச்சுன்னா நம்ம உருப்படவே மாட்டோங்கிற எண்ணத்தை வந்து நிறைய பேர் விதைச்சிடுறாங்க. தயவு செஞ்சு நீங்கள் அந்த மாதிரிலாம் செய்ய வேணாம். ஏன்னா என்கிட்டயே வந்து ஒரு ஒரு பதினஞ்சு இருபது பேர் இந்த மாதிரி என் பையன் உருப்படவே மாட்டேங்கிறான், என் பையனுக்கு எந்த ஒரு டேலண்ட் இல்லைன்னு வந்தவங்களாம் இன்னைக்கு நல்லா இருக்காங்க, சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து நமக்கு இதுதான் தேவைன்னு உணர வைப்பாங்க, சரிங்களா? அது வரைக்கும் அவனுக்கு தெரியாது நம்ம என்ன பண்ண போறோம், எல்லாம் படிச்சிருப்பான். ஆனால் அந்த வேலை பிடிக்காது, வேலை கிடைக்காது, சில இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள் ஆவாங்க. தயவு செஞ்சு நீங்கள் அவங்களெல்லாம் வந்து எதுவுமே அமைதியாக நீங்கள் விடுறதே போதும். அமைதியாக நீங்கள் விட்டாலே அவன் கண்டிப்பாக பெரிய அளவுக்கு சாதிப்பான். ஏன்னா என் அவனுக்கு அந்த அந்த உணர்த்தணும் நம்ம முதல்ல நம்ம அந்த அவனுக்கு ஏதோ ஒரு நிச்சயமாக நான் சொல்ல முடியும், எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு திறமை கண்டிப்பாக இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், போட்டு அவனை போயிட்டு அவன் வேற ஏதாவது ஒரு இதில் ஃபோட்டோகிராஃபியில் அவனுக்கு ஆர்வம் இருக்கும், அவனை போய் இன்ஜினியரிங் பண்றான்னு படிக்க வச்சு வேலைக்கு போ வேலைக்கு போன்னு சொல்லி அவனை ஒரு பைத்தியக்காரன் மாதிரி ஆக்கி விட்டுருவாங்க. இந்த மாதிரி தான் நிறைய பேரண்ட்ஸ் இருக்காங்க இப்போ, சரிங்களா? நான் நிச்சயமாக சொல்லுவேன், கொஞ்சம் அவனை நல்லா வாட்ச் பண்ணீங்கன்னாவே தெரியும் அவனுக்கு எந்த எதில் அவனுக்கு டேலண்ட் இருக்கு, இன்ட்ரெஸ்ட் எதில் இருக்கு. முதல்ல இன்ட்ரெஸ்ட் ரொம்ப முக்கியம். அந்த என் எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு பெற்றவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க நிச்சயமா அந்த பிள்ளைகளோட வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனால் நம்ம யாருமே அதை செய்யறதில்ல. என் என்னுடைய மைண்ட் செட்டுக்கு அவன் இருக்கணும். அதாவது நான் வந்து ஒரு என் பிள்ளை வந்து டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், அவங்களை எப்படியாவது அவங்கள டாக்டர் ஆக்கிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து அவனை வளர்த்து கடைசியில் அந்த எண்ணம் நிறைவேறாதப்ப போட்டு அவனை போட்டு திட்டி அவனை காயப்படுத்தி அவனை மனதளவுலையும் உடல் அளவுலையும் அவன் ஒண்ணுக்கெல்லாம் போயிடுவான். கடைசியில் பார்த்தீங்கன்னா அவன் ஒரு சமூக சமுதாயத்துக்கு வந்து வேண்டாத ஒருத்தனா போயிடறான், சரிங்களா? இந்த மாதிரியான ஆட்களே நிறைய பேர் இருக்காங்க இப்போ அப்படி, சரிங்களா? இப்போ நம்ம ஒன்றும் இல்லை, ஒரு சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு அவனால் ஒரு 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 ஒன்றுக்கு ஆகாதமேனு ஒதுக்கி வச்சவங்க ஒரு டிரைவராக இன்னைக்கு கிட்டத்தட்ட மாதம் ஒரு நாற்பது ரூபா சம்பாதிச்சிருக்கான், நாற்பதாயிரம் ரூபா, சரிங்களா? இப்போ அவனுக்கு ஃபாரின் போகிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, சரிங்களா? அவன் அப்படியே ஒன்றுக்கும் லாய்க்கு இல்லாதவன் இருந்தான். இன்னைக்கு ஒரு டிரைவர், அவனுக்கு டிரைவிங் தான் இன்ட்ரெஸ்டே, விட்டா ராத்திரி பகலமா அவன் பாட்டு ஓட்டிட்டு இருப்பான், வேற வழி இல்லை. அவனோட இன்ட்ரெஸ்ட் என்னமோ அது மாதிரி விட்டீங்கன்னா அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
சரிங்களா? இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவனை வந்து ஒருத்தனை வந்து ஐடி படிக்க வச்சு அவனுக்கு சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு போ சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு போன்னு ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவனுக்கு ஃபோட்டோகிராஃபியில் தான் இன்ட்ரெஸ்ட்டு. இந்த மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவனுடைய பிள்ளைகளோட வாழ்க்கையை அவங்களாவே கெடுத்தாங்க, சரிங்களா? பேரண்ட்ஸே கெடுத்தாங்க. தயவு செஞ்சு நீங்கள் அந்த மாதிரிலாம் எந்த ஒரு இதுவும் பண்ணாதீங்க. அந்த தருணம் எவ்வளோ சீக்கிரமாக அந்த உணர வேண்டிய தருணம் அவனை அவனே உணர்ற அளவு கொண்டு வந்து விட்டுறணும். நீங்கள் ஒன்றும் பெருசாக நீங்கள் எதுவும் செய்ய வேணாம், அவனை ஃப்ரீயாக விட்டீங்கனாலே போதும். இன்னொன்று, அம்மா வாராகி இருக்காங்க, சரிங்களா? நீங்கள் வாராகியை வழிபடுங்க, நிச்சயமாக அவனுக்குன்னு ஒரு கதவு திறக்கும். சரிங்களா? எத்தனை பேர் இங்கே ஒன்றும் இல்லாமல் இருந்தாலும் இப்போ ஃபாரினுக்கு போயிட்டான், ஏதோ ஒரு வேலை. சரிங்களா? நான் போகிறேங்க, நான் அங்கே போயிட்டு நான் ஒன்றும் இல்லைங்க, ஒரு டிரைவரு, சரிங்களா, ஒரு பெயிண்ட் அடிக்கிறவருக்கு இங்கே ஒன்று சுற்றி இருந்த பையங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெயிண்டிங் பெயிண்டிங்கில் நல்ல டேலண்டான ஆளுங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. சரிங்களா? அவனெல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரையும் நம்ம நம்மளே வந்து ஃபாரினுக்கு அமுச்சு வச்சிருவோம். தெரிஞ்சவங்க அங்கே இருக்கவங்கள வச்சு இந்த மாதிரி இவன்ட்டு இந்த டேலண்ட் இருக்குது, இவன் நல்லா டிராயிங் வரைவான், சரிங்களா, இவனுக்கு வந்து நல்லா சமைப்பான் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நம்மளே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேத்துக்கு மேலே அமுச்சுட்டோம். சரிங்களா? இன்றைக்கி அவங்க நல்லா இருக்காங்க, நல்லா சந்தோஷமாக இருக்காங்க. இன்றைக்கி அவங்க பேரண்ட்ஸும் நல்லா இருக்காங்க. சரிங்களா? இவன் ஐயோ என் பையன் என்னடா சமைக்கிறதுல இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கானே அப்படின்னு நினைக்காம அவனை தயவு செஞ்சு அவனுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்டோ அதில் கொண்டு போங்க. நிச்சயமாக வாழ்க்கையும் உங்கள் வாழ்க்கையும் செல்வ செழிப்போட நலத்தோடு இருக்கும். சரிங்களா? அந்த அப்போ நம்ம வந்து என்ன, நமக்கு ஒன்றுமே தெரியல, என் பிள்ளைய பற்றி எனக்கு எதுவுமே தெரியல, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாம நீங்கள் வாராகி அம்மா கிட்ட விட்டுருங்க, பொறுப்பு விட்டுருங்க, கண்டிப்பாக அம்மா பார்த்துக்குவாங்க. சரிங்களா? எது பிடிக்கவே பிடிக்காதுமா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனுக்கு எது பிடிக்கலன்னு சொன்னா அதுதான் அவனோட வாழ்க்கையை அமையும். எனக்கே ஆன்மீகம் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இருந்தவன் நம்ம நம்ம நானும் அப்படி தான் சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கோயில் கட்டி இன்னும் இன்னும் ஒம்பது கோயில் கட்டணும். சரிங்களா? அந்த அளவுக்கு கொண்டாந்து விட்டுட்டாங்க. அதனால அந்த உணர வைக்கிறதுல நமக்கு எதுவும் தெரியல அப்படின்னா அம்மா கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிருங்க, அம்மா பார்த்துக்குவாங்க. சரிங்களா? ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனநலம் கொஞ்சம் வீக்காக, அதாவது மனம் வந்து வீக்காக இருக்கும், அதாவது மூளை வந்து பலம் இல்லாமல் இருக்கும். அவன் என்ன பண்ணுவான், பத்து பேர் சொல்கிறதையும் செஞ்சு கடைசியில் அவனுக்கு அவன் அவன் ஒரிஜினல் இதே மறந்து போயிடும். இந்த மாதிரிலாம் அமைஞ்சிருவான், அந்த மாதிரிலாம் அமைஞ்சு போயிடும். அப்போ வந்து நீங்கள் வாராகியை வந்து அந்த பையனை வழிபட சொல்லுங்கள், நிச்சயமாக அம்மா வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாங்க. சரிங்களா? அதனால் பையன்களை வந்து சும்மா திட்டிக்கிட்டே இருக்காதீங்க. என்ன திறமை இருக்குன்னு பாருங்கள், இல்லைன்னா அவன் எதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கான்னு பாருங்கள். நிச்சயமாக அவன் வாழ்க்கை நல்லபடியாக அமையும். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாராகி அம்மா கிட்ட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.